கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
Vck தலைவரான திருமாவளவன் வந்து திருப்பரங்குன்றம் சர்ச்சையை தொடர்ந்து தற்போது வந்து கிறிஸ்துமஸ் விழாவில் நடந்த தமிழ் இந்தியா முழுவதும் நடந்த அந்த கிறிஸ்துவ மத ஆலயங்களா இருக்கட்டும், அதே மாதிரி கிறிஸ்துமஸ் அந்த அலங்கார பொருட்கள் அந்த தாக்குதல் கண்டித்து சென்னையில வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. தலைநகரே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில் அந்த போராட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு விசிகாவுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
இப்ப ஜனவரி 5, 2026 இந்த வருடமே ஒரு எழுச்சியான வருடம் தான். அது விசிகாக்கும் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கும் திமுகக்கும் மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு சக்திகளுக்கும் இந்தியா கூட்டணிக்கு அது பொருந்தும். ஏன்னா இந்த வருடத்தின் முதல், தமிழ்நாட்டிலே இந்த வருடத்துடைய முதல் எழுச்சிமிக்க போராட்டம் அப்படின்னா அது விசிகாவோட தான். தமிழ்நாட்டில் தோழர் திருமாவளவன் அவர்களுடைய இந்த போராட்டம் தான். இந்த வருடத்துல 2026 ஜனவரியில இந்த வருடத்தின் முதல் எழுச்சி போராட்டம் இதுதான்.
ஓகே
முதலில் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு, Vck தோழர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்தியால தமிழ்நாட்டுல RSS, பாஜக, சனாதன சங் பரிவார் கும்பல், மோடி அமித்ஷா கும்பலை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி விசிகாவும் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான். எந்த மாற்றத்தும் கிடையாது. பல இடங்களில் நான் இதை பதிவு பண்றேன்.
ஓகே
இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்றைய சிறுபான்மையினர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பெண்கள், இளைஞர்கள், ஆணவ படுகொலை, சாதி வெறி ஆட்டங்கள், மதவெறி ஆட்டங்கள், RSS பாஜகவுடைய சதிகள், இந்த பார்ப்பன அரசியல், பார்ப்பனியம், இந்த கருத்தியல், இந்த சனாதன தர்மம், மனுஸ்மிருதி, இந்த ஹிந்துத்துவா கும்பல் எல்லாருக்குமே எதிரி விசிகாவும் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான். இப்ப இந்த செக்ஷன் நான் சொன்னேன் பாருங்க, இவர்கள் எல்லாருமே இந்த பாதிக்கப்படுற மக்கள். நான் சொன்னேன்ல, சிறுபான்மையினர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், இவங்க எல்லா யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்கக்கூடிய கட்சி விசிகாவும் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான். அது பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்கட்டும், ஓபிசியா இருக்கட்டும், எஸ்சி எஸ்டியா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே பிரச்சனைனா வந்து நிக்கிறது விசிகாவும் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான். இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். விசிகாவும் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களும் வந்து ஒரு சமூகத்துக்கான கட்சின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமாக இந்தியாவுக்கான ஒரு இயக்கம் அது. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கான, ஏழை எளிய மக்களுக்கான இயக்கமா அது இருக்குது.
ஓகே.
அப்ப இந்த போராட்டம் என்பது தமிழ்நாடே கண்டிப்பா ஸ்தம்பிக்க வைக்கும். இந்த ஜனவரி 5, 2026 நடக்கக்கூடிய, சென்னையில் நடக்கக்கூடிய இந்த போராட்டம், கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க பாருங்க, அந்த சங்கி கும்பல், RSS பாஜக கும்பல், அதற்கு எதிராக Vck நடத்தக்கூடிய போராட்டம் என்பது இந்தியா முழுக்க எழுச்சி ஏற்படுத்தும், தமிழ்நாடு முழுக்க எழுச்சி ஏற்படுத்தும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவன் பாருங்க, டிசம்பர் 25, 2025 கரெக்டா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இந்தியா முழுக்க அட்டாக் பண்றேன். உத்தரப்பிரதேஷ், சத்தீஸ்கர், டெல்லி எல்லா இடமுமே மோடி, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வெக்கமே இல்லாம அந்த நாள் அன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டு மஃப்ளர் எல்லாம் போட்டுக்கிட்டு பைபிளை தூக்கிட்டு போறாரு சர்ச்சுக்கு.
மாப் நாங்க இப்படி போவோம் அப்படியே.
மோடி தான் சாத்தான். அவங்க இதுல மொழியில சொல்லணும், மோடி தான் சாத்தான். சாத்தானே சர்ச்சுக்கு போகுது. இங்க RSS, பாஜக, பஜ்ரங் தள், இந்துத்துவ கும்பல் இருக்கு பாருங்க, ஜாதி வரி மதவெறி கும்பல் ஃபுல்லா அவங்க எல்லாம் சாத்தானுங்கள் போய் சர்ச்சை ஃபுல்லா அடிச்சு நொறுக்குறான், மால்குள்ள பூந்து அடிக்கிறான், கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன்ஸ் போய் அடிக்கிறான், கிறிஸ்தவர்களை அடிக்கிறான். ஒரு வீடியோ பார்த்தேன், சர்ச்சுக்குள்ள பூந்து பைபிளை கிழிச்சு போட்டு பாஸ்டர் மிரட்டுறான்.
கிறிஸ்தவர்கள் நம்ம சகோதரன். கிறிஸ்தவமோ இஸ்லாமியமோ இங்க இருக்க இருக்காங்க பாருங்க, கிறிஸ்டின்ஸ், இஸ்லாம், முஸ்லிம்ஸ், அவங்க எல்லாம் யாருமே அரேபியால இருந்து வரல, ஜெருசலேம்ல இருந்து வரல, யூரோப்ல இருந்து வரல, அமெரிக்கால இருந்து வரல, மெக்கா, மெதினா, ரியாத், சவுதி அரேபியால இருந்து வரல. அவங்க எல்லாம் நம்ம சகோதர சகோதரிகள். நீ ஜாதிய ரீதியா அவனை ஒடுக்குற, அடக்குற. ஹிந்து மதத்துல அவனால நிம்மதியா இருக்க முடியல. ஜாதி ரீதியா அவனை அடக்கி ஒடுக்கி அவனை நாசமாக்கி படிக்க விடாம, பொருளாதாரம் பெற விடாமல், வாழ்வில் முன்னேற விடாமல் நாசப்படுத்துற இந்து மதத்துல. அந்த கொடுமையை தாங்க முடியாம தான் அவன் போறான் இஸ்லாத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் போய் அங்க நிம்மதியா வாழ்றான். பிரெட் கிடைக்குது, உணவு கிடைக்குது, உடை கிடைக்குது, படிப்பு கிடைக்குது, நல்ல வாழ்க்கை கிடைக்குது, நிம்மதியா வாழ முடியுது, நல்லா ட்ரெஸ் போட முடியுது. பிரதர் வாங்க பிரதர்ன்றான் சர்ச்சுக்குள்ள, ஒன்னா சாப்பிடுறான் சர்ச்சில், கேக் வெட்டுறான், வாங்க பிரதர் சாப்பிடுங்கன்றான். மசூதிக்கு போனா எல்லாம் உள்ள போறேன், மசூதிக்குள்ள சர்ச்சுக்குள்ள எல்லாம் போறேன், பைபிள் எடுத்துட்டு போறேன், குரான் எடுத்துட்டு போறேன், நமாஸ் பண்றேன், ஓதுறேன், பிரேயர் பண்றேன். சர்ச் பாக்குறீங்களா நீங்க? மசூதிக்குள்ள எல்லாரும் சாப்பிட முடியும், ஒரே தட்டுல சாப்பிடுவாங்க முஸ்லிம்ஸ்.
ஓ
பிரியாணி, நோம்பு கஞ்சி, கல்வி கிடைக்குது, மெத்ராசா பள்ளிகள்ல கல்வி கிடைக்குது. ஒரு சர்ச்சில் வந்து ஒரு ஸ்கூல், கான்வென்ட் ஸ்கூல்ல ஒரு படிக்க முடியுது, போய் ஏதோ படிச்சு ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னேறான். இந்து மதத்துல இருக்கா? பார்ப்பனிய மதத்துல இருக்கா? உங்க மதத்துல இருக்கா? இந்து மதத்துல மழை பெஞ்சு வெள்ளம் வந்தாலே கோயிலுக்கு விட மாட்டேற, தீட்டுன்னு அடைக்கிற கோயில. மழை வெள்ளங்கள் வரும்போது சர்ச்சும் மசூதி தானே திறந்திருக்கு எல்லாருக்கும். நீ சூத்திரனா பாக்குற இந்த மக்களை, ஓபிசி எஸ்சி மக்களை, கிறிஸ்டின் முஸ்லீம் அரவணைக்கிறான் எல்லாரையும். வாங்க பாய் அப்படின்றான், வாங்க பிரதர் அப்படின்றான். அப்ப அங்கதான் எல்லாரும் போவான். அப்ப அப்படி வந்து நீ போட்டு இடிக்கிற, மிதிக்கிற, நாசமாக்குறனால அங்க போனா அங்கேயும் மிதிக்கிற எங்களை போட்டு. அப்ப நான் எங்க போறது? நாங்க இந்தியா விட்டு எங்கிட்டு ஓடுறதுன்னு நான் கேட்கிறேன். நீ நாசப்படுத்துறதா நான் முஸ்லீம் கிறிஸ்டின் நான் மாறுறேன், அங்கேயே என்னை போட்டு மிதிச்சா நான் என்ன பண்றது? நான் இந்த நாட்டுல எப்படி வாழ்றது? அப்ப அப்படி கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுல எவ்வளவோ சுதந்திரத்துக்கு போராடி இருக்கிறாங்க, கல்வி கொடுத்திருக்காங்க, வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, நல்ல வாழ்க்கை தரத்தை இந்த மக்கள் கொடுத்திருக்காங்க. ஹிந்து சூத்திரன் ஃபுல்லா முஸ்லீம் கிறிஸ்டினா மாற நல்லா இருக்கான். ஓபிசி எஸ்சி எஸ்டி முஸ்லீம் கிறிஸ்டினா மாற நல்லா இருக்கான் வாழ்க்கையில. அப்ப அந்த மக்களை நீ போய் அட்டாக் பண்ற. இந்தியாவிலே தோழர் எந்த கட்சியுமே அறிவிக்கல தோழர் இதுக்கு போராட்டம், எந்த கட்சியுமே அறிவிக்கல. இந்தியா முழுக்க எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் கிறிஸ்தவர் பிரச்சனைக்கு அறிவிச்சிருக்காங்க. Vck மட்டும்தான் அறிவிச்சிருக்கு, Vck தோழர்கள் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. உலகத்திலே பாத்தீங்கன்னா கண்டம் பண்ணிட்டு இருக்கிறான். உலக நாடு முழுக்க நீங்க இது பண்றான், கண்டனம் தெரிவிக்கிறான். யூரோப், அமெரிக்கா இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, விசா ரத்து பண்ண போறேன் சங்கிகளுக்கு, RSS பாஜக கும்பலுக்கு.
ஓ
இப்ப அந்த ரூல் வரப்போகுது அமெரிக்கால. ஒயிட் ஹவுஸ்ல அதை பத்தி ஃபாரின் செக்ரட்டரி பேசிட்டு இருக்காரு, அமெரிக்கன் ஃபாரின் செக்ரட்டரி. அந்த லெவல்ல அந்த பிரச்சனை ஆக்கி விட்டாங்க. இவன் வந்து ஒரு 10, 100, 10,000 பேர் போய் இந்தியா முழுக்க அடிக்கிறான் கிறிஸ்டின்ஸ. இதனால பல லட்சம் பல கோடி இந்தியர்கள் உலக நாட்டுல பாதிக்கப்பட போறாங்க, வேலையை விட்டு துரத்தி விட போறாங்க அமெரிக்கால. அதான் நடக்க போகுது. கிறிஸ்தவ நாட்டுல ஹிந்து இந்தியனாலே அடிச்சு துரத்த போறாங்க, சங்கினா அடிச்சு துரத்த போறாங்க இனிமேல்.
இனிமேல் வந்து இந்துத்துவ அமைப்புகளை உலக நாடு முழுக்க தடை பண்ண போறாங்க. RSS, பாஜக, சங் பரிவார், பஜ்ரங் தள், இந்து இந்த இந்துத்துவ கும்பலை தடை பண்ண போறாங்க. அதான் நடக்க போகுது. அப்ப இந்தியால நீங்க யாருமே போராட்டம் அறிவிக்கல, வெக்கக்கேடு என்னை பொறுத்தவரை. எதிர்கட்சிகள் எல்லாருமே நான் சொல்றேன், vck அறிவிக்குது, எழுச்சி தமிழர் திருமாவளவன் அறிவிக்கிறார்கள், நீங்களே ஏன் அறிவிக்கல? எதிர்கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும்? ஆனா உண்மையிலே நான் சொல்றேன், இது வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தும்.
இல்ல, இப்ப அண்மையில தான் உங்களுக்கு தெரியும் திருப்பரங்குன்ற சர்ச்சை, அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வந்தாங்க. அந்த பிரச்சனை ஓயக்குள்ள அடுத்த கட்ட பிரச்சனை நாட்டி போற எப்படி பார்க்க முடியுது?
பிரச்சனையை உருவாக்குறவன் யாரு நீங்க பாருங்க. அந்த பிரச்சனைக்கு மருந்தாதான் vck இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து தடுக்க வேண்டும், மக்கள் சமத்துவத்தோடு சமதர்மத்தோடு வாழ வேண்டும்.
ஓ
இன்னைக்கு எழுச்சி தமிழர் திருமாவளவன் அழகா சொல்லியிருக்காரு, சமத்துவ சமூக நீதி தமிழ் தேசியம் தான் திராவிடம், அழகா சொல்லியிருக்காரு. அந்த வேர்டு அருமையா கோட் பண்ணியிருக்காரு, அருமையான வார்த்தை அவர் சொன்னது. அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் தான் அதை புரிஞ்சிருக்கிறார் அந்த அரசியலை. பாஜக, RSS, இந்துத்துவ கும்பல், சாதி வெறி மதவெறி கும்பல், பார்ப்பனிய கும்பல் அரசியலை சரியாக புரிந்து கொண்டு அதற்கு எதிராக ஒவ்வொரு தருணங்களிலும் களமாடக்கூடியவர் விசிகாவும் vck தோழர்களும் எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான். திருப்பரங்குன்றம் யார் உருவாக்குன பிரச்சனை? அவங்க சங்கி கும்பல், RSS, பாஜக, இந்து முன்னணி, சங் பரிவார் கும்பல், இந்துத்துவ கும்பல், பார்ப்பன கும்பல் தான் பிரச்சனையை உருவாக்குறான். ஜாதி வெறி மதவெறி கும்பல், இந்துத்துவ கும்பல். அப்ப அதை எதிர்த்து யார் போராடுறா? vck தோழர் எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவன் அவர்கள். அதே தான் கிறிஸ்தவர்கள் அட்டாக் பண்றது சரி, இவன் எல்லாருமே அட்டாக் பண்ண, தலித் அட்டாக் பண்ணிட்டான், கிறிஸ்டியன்ஸ் அட்டாக் பண்ணிட்டான், முஸ்லீம் அட்டாக் பண்ணிட்டான், ஓபிசி அட்டாக் பண்ணிட்டான். ஓபிசி ரிசர்வேஷன் மண்டல் கமிஷன் யார் துணை நின்றது? எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவன் அவர்கள், vck தோழர்கள். கிறிஸ்தவர்கள் ஒரு பிரச்சனை, இஸ்லாமியர்கள் ஒரு பிரச்சனை, பாபர் மசூதி இடிப்பு யார் போய் போராடினது? எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவன் அவர்கள், vck தோழர்கள். இது மட்டும் கிடையாது, எப்படி எடுத்துக்கோங்க, CA, NPR, NRC, வேளாண்மை சட்டம், SC/ST இடஒதுக்கீடுல பிரச்சனை ஃபில் பண்ண மாட்டான், ஃபண்டு அலோகேட் பண்ண மாட்டான், தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, இது எல்லாத்தையும் நிக்கிறது யாரு? தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, இப்படியே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். யார் நிக்கிறா? எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவன் vck தோழர் தான் நிக்கிறாங்க. அப்ப நீங்க இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப என்னன்னா, இந்த போராட்டம் உலக லெவல்ல அட்ராக்ட் ஆகும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, உலக லெவல்ல எதிரொலிக்கும் இந்த போராட்டம். உலக லெவல்ல பாப்பாங்க கிறிஸ்தவர்கள், யாரா போராடுறா கிறிஸ்தவர்கள் உரிமைகளுக்காக. உலகமே பார்க்க போகுது இந்த போராட்டத்தை. கண்டிப்பா தமிழ்நாடு முழுக்க எழுச்சி ஏற்படும் இந்த போராட்டம் மூலியமா. அந்த சைமன் செபஸ்டியன் இருக்கான் பாருங்க, நாம் தமிழர் கட்சி தம்பிகள், சைமன் பேர் வச்சிருக்கேன், கிறிஸ்டின் தான் சைமன்.
ஆமா,
அறிக்கை விட்டியா? போராடினியா நீ? சொல்லுங்க சொல்லுங்க, போராடினியா?
இல்ல
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட்டாரு, திமுக அறிக்கை விட்டுச்சு, மாற்றுக்கிறது கிடையாது. அறிக்கை விட்டு அதை கண்டனம் பண்ணாரு, கண்டிச்சாரு, கண்டனம் தெரிவிச்சாரு. வாழ்த்துறோம், பாராட்டுறோம். நீ கம்யூனிஸ்டுகள் பண்ணாங்க, அம்பேத்கரை, பெரியாரை மார்க்சிய சிந்தனையாளர்கள் பண்ணாங்க, எல்லாருமே பண்ணாங்க. சைமன் செபஸ்டியன் நீ கிறிஸ்டியன் தானடா, நீ ஏன்டா பண்ணல? நீ ஏன் நீ பண்ணல? நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஏன்டா பண்ணல நீங்க? Vijay Joseph Vijay, ஜோசப் போட மாட்டா அப்படின்னா அவருக்கு வந்து பயம், ஜோசப் போட்டா மார்க்கெட் போயிடும், சினிமால நம்ம வீழ்ச்சி ஆயிரும் பயப்படுறாப்புல.
ஜோசப்பே போட மாட்டாப்ல,
தைரியமான நான் தான் போடு ஜோசப்னு நான் சொல்றேன், அந்த காஸ்ட்ரோ என் பேருன்னு சொல்றேன்ல, பயமா எங்களுக்கு?
ஷாருக் கான்.
யோசிச்சு பாருங்க தோழர். ஷாருக் கான் பாரு, சல்மான் கான் பாரு, அமீர் கான் பாரு. அப்ப vijay வந்து நீ ஜோசப் vijay தானே, நீ கிறிஸ்டின் தானே, நீ ஏன் அறிக்கை விடல? நீ ஏன் கண்டம் பண்ணல? கிறிஸ்தவர்கள் ஒரு பிரச்சனைன்றப்ப நீ அறிக்கை விடணுமா இல்லையா? நீ ஏன் அறிக்கை விடல?
நீ ஜோசப் தானப்பா, ஏன்பா ஜோசப் என்னப்பா ஆச்சு ஜோசப் உனக்கு? அப்ப இதுல இருந்து நீ தெரிஞ்சுக்கோங்க, இவங்க எல்லாருமே பாஜக, RSS, Modi, Amit Shah B team. இவங்க உண்மையா நிக்க மாட்டாங்க மக்களுக்கு. எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள், விசிகா தோழர்கள் கிறிஸ்தவ அமைப்பா அது?
நிக்க மாட்டாங்க.
இல்ல அவங்க எல்லாம் கிறிஸ்டின்ஸா? விசிகா எல்லாருமே கிறிஸ்டின்ஸா? சொல்லுங்க நீங்க. ஏன் கிறிஸ்தவர்கள் குரல் கொடுக்குறாங்க? அது ஜனநாயக அமைப்பு, ஜனநாயக சக்தி, நாட்டுக்கான சக்தி, தமிழ்நாட்டுக்கான இயக்கம் அது. தமிழ்நாட்டுக்கான தலைவர் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள். அதான் கிறிஸ்தவர் கத்துறாரு. கிறிஸ்தவன் யார்? அவன் தமிழன் தான், நம்ம சகோதரன் தான் அங்க இருக்கான். கிறிஸ்டினா இருக்கேன், முஸ்லீமா இருக்கேன். அப்ப இந்த அரசியல்ல வந்து தெரியுமா விஜய்க்கு சீமானுக்கு?
இந்த ஒரு போராட்டத்தின் மூலியமா modi amitshah அவங்களுக்கு ஏதாவது பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஏதாவது இருக்குமா?
கண்டிப்பா தோழர். ஏன் கேளுங்க, இந்தியா முழுக்க எங்கேயுமே போராட்டம் அறிவிக்கல, அறிக்கை விட்டாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க. போராட்டம் எழுச்சியா ஒரு போராட்டத்தை அறிவிக்கல இந்தியா முழுக்க. அது எழுச்சி தமிழ் திருமாவளவன் மட்டும்தான் அறிவிச்சிருக்காரு. இந்தியாலே அந்த கட்ஸ் அவர் மட்டும் தான் இருக்கு, வேற எவனுக்குமே கிடையாது. இதை கண்டிப்பா அமெரிக்கா பார்க்கும், யூரோப் பார்க்கும், உலக கிறிஸ்தவ நாடுகள், இஸ்ரேல், ஜெருசலேம், எல்லா நாடும் இதை பார்ப்பாங்க. உலகத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, 80-70% கிறிஸ்தவ நாடுகள் தான். கல்ஃபும் சில குறிப்பிட்ட நாடுகள் தான் இஸ்லாமிக் நேஷன்ஸ். 80% நாட்டுக்கு இந்த கண்டிப்பா இதுல எழுச்சி தமிழ் திருமாவளவனோட பரப்புரை போய் சேரும். அவருடைய ஸ்பீச் எல்லா உலகம் முழுக்க போகும். கிறிஸ்தவர்கள் முழுக்க பார்ப்பேன், டிரான்ஸ்லேட்டர் போட்டு பார்ப்பேன். நல்லா புரிஞ்சு, தமிழ்ல பேசுறாரு அவனுக்கு எப்படி புரியும்? இந்த முட்டாப்பைய கேட்பாங்க. இவர் தமிழ்லே பேசினா கூட டிரான்ஸ்லேஷன் போட்டு பார்ப்பாங்க, என்ன பேசுறாரு அவரு. ஏன்னா தோழர் திருமாவளவன் உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரியும் அவரை.
ஃபாலோ பண்றவங்க உலகம் முழுவதும் இருக்காங்க.
ஆமா, தோழர் திருமாவளவனோட ஃபாலோவர்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சே நான் சொல்றேன், லண்டன், அமெரிக்கா, உலக நாடு முழுக்க எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவர்களை ஃபாலோ பண்ற ஒரு குரூப் இருக்கு. அது அமெரிக்கனா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், யூரோப்பியனா இருக்கட்டும், கல்ஃபா இருக்கட்டும், எந்த விதமான ரஷ்யன்ஸா இருக்கட்டும், ஆஸ்திரேலியன்ஸா இருக்கட்டும், எந்த ஆப்பிரிக்கா, எந்த நாட்டிலையுமே அவர் பல பேருக்கு தெரியும். ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட்லாம் எழுச்சி தமிழ் திருமாவளவர்களை தெரியும். அவங்க எல்லாருமே அவரோட ஸ்பீச் கேட்பாங்க, அவருடைய உரைகளை கேட்பாங்க, அவரோட போராட்டத்தை கேட்பாங்க. அம்பேத்கர், பெரியாரிஸ்ட், மார்க்சிஸ்ட் உலகம் முழுக்க இருக்கான். எல்லாருக்குமே எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவன் நல்லா தெரியும். அவங்க ஃபுல்லா இப்ப இந்த தோழர் திருமாவளவர்கள் இந்த 5ஆம் தேதி நடத்துற ஆர்ப்பாட்டத்தை பேசுவார்ல, கிறிஸ்தவர்கள் மீது ஏன் அவர்கள் தாக்குதல் நடத்தினாலும் பேசுவாரு, கிறிஸ்தவர் உரிமைக்காக பேசுவாரு. அதை ஃபுல்லா அவன் எடுத்து ரீல்ஸ் போட்டு, ஷார்ட்ஸ் போட்டு, வீடியோஸ் போட்டு உலகம் முழுக்க பரப்பிடுவாங்க, டிரான்ஸ்லேஷன் போட்டு பரப்பிடுவாங்க. இப்ப இது உலகம் முழுக்க போகுது, ஐநா சபைக்கே போகுது, போப்புக்கு போகும், வேட்டிகன் சிட்டி போப்பு இருக்காரு பாருங்க, பெசிலிக்கா கேத்தட்ரல் அங்க போகும், உலக கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு போகும், கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு போகும், இன்டர்நேஷனல் பைபிள் சொசைட்டிக்கு போகும், எல்லாருக்குமே தோழர் திருமாவளவர்கள் ஸ்பீச் போகும். தோழர் திருமாவளவர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை மறந்துடாதீங்க தயவு செய்து. அவர் வந்து நான் மிகைப்படுத்தி பேசல, இன்டர்நேஷனல் லீடர். ஏன்னா அம்பேத்கரிய கருத்தியல் என்பது இன்டர்நேஷனல், பெரியாரிய கருத்தியல் இன்டர்நேஷனல், மார்க்சிய கருத்தியல் இன்டர்நேஷனல். அதனால வந்து எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவர்கள் அந்த கருத்தியல் சார்ந்து இயங்குவதால் உலகம் முழுக்க அவர் எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், ஒரு லீடர், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு மனித உரிமை போராளி, ஒரு மகத்தான புரட்சியாளர், எழுச்சி தலைவர் அப்படின்றதெல்லாம் உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே,
இப்ப இந்த போராட்டம் என்பது ஐநா சபை வரை எதிரொலிக்கும். அமெரிக்கா நியூயார்க் ஐநா சபை வரை எதிரொலிக்கும். இவங்க எல்லாருமே மாட்ட போறாங்க. இப்ப இதை போராடாம இருந்தா தான் இதை அப்படியே கடந்து போயிடுவாங்க.
இப்ப தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களோ vijay அவர்கள் வந்து இந்த ஒரு சம்பவத்துக்கு வந்து அமைதியா இருக்காங்க, எப்படி பார்க்கலாம்?
இது ரொம்ப கேவலமான அரசியல் தோழர் இது. அவங்க வந்து எவ்வளவு மோசமானவங்கன்னு இல்லைன்னு தெரியுது.
தோழர், உலகத்துல எந்த நாட்டிலுமே இந்த மாதிரி ஓபன் அட்டாக் பண்ண மாட்டாங்க தோழர். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு, அது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தைரியமா பண்றான் பாருங்க. இன்னைக்கு அதான் சொல்றேன்ல, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி, vijay, சைமன் செபஸ்டியன் எல்லாருமே கிறிஸ்தவ துரோகிகள், கிறிஸ்தவ எதிரிகள். ஓடி தெரிச்சு ஓடிடுவாங்க இவங்க, எதுக்குமே நிக்க மாட்டாங்க இவங்க. இன்னைக்கு விசிகா தோழர் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள் எந்த பிரச்சனைனாலும் நிப்பாரு, களத்துல தைரியமா நிப்பாரு, மோதி பாருங்கடா வாங்கடான்னு. இவங்க எல்லாம் நிக்கவே மாட்டாங்க, தெரிச்சு ஓடிடுவாங்க இவங்க, தெரிச்சு ஓடிடுவாங்க. இவங்க மக்களுக்காக நிக்கவே மாட்டாங்க. இஸ்லாமியர் பிரச்சனை நிக்க மாட்டாங்க, கிறிஸ்தவர் பிரச்சனை நிக்க மாட்டாங்க, ஓபிசி எஸ்சி எஸ்டி இளைஞர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டாலும் இவங்க நிக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்க எல்லாம் ஓடிடுவாங்க. எந்த பிரச்சனைனாலும் தமிழ்நாட்டுல எல்லா மக்களுக்கும் நிக்கக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களும் விசிகா மட்டும்தான், விசிகா தோழர்கள் மட்டும்தான் நிப்பாங்க. கிறிஸ்தவனோ முஸ்லீமோ பிற்படுத்தப்பட்ட சமூகமோ ஒடுக்கப்பட்ட சமூகமோ தாழ்த்தப்பட்ட சமூகமோ ஓபிசி எஸ்சி எஸ்டியோ பெண்களோ ஆண்களோ இளைஞர்களோ இவங்க எல்லா பிரச்சனைக்கும் நிக்கக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களும் விசிகாவும் விசிகா தோழர்கள் தான். இவங்க எவனுமே நிக்க மாட்டாங்க, எல்லாருமே ஓடி போயிடும். அதனால இந்த போராட்டத்தை கிறிஸ்தவர்கள், தமிழக மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், அனைத்து ஜனநாயக சக்திகளும் விசிகாவுடைய இந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டும். கிறிஸ்தவ சகோதரர்களோடு நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டும். கண்டிப்பாக இந்த போராட்டம் உலக அளவில் வெற்றி பெறும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நன்றி.
நன்றி.